Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஏழைகளை பற்றி அவர்களுக்கு எப்பொழுதுமே கவலை கிடையாது. விவசாயிகளை பற்றி எப்பொழுதுமே அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களுக்கு கவலையெல்லாம் அந்த வீடியோல பார்த்தீங்க இல்லையா, முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது மீண்டும் மன்னர் ஆட்சி போல் அவரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர ஏழைகளை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் அவர்களுக்கு கவலை இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இன்னைக்கு எதை எடுத்தாலும் எதிர்த்து கொண்டே இருக்கிறார் சார். இன்றைக்கு மத்திய அரசு வாக்காளர் கணக்கெடுப்பு நடத்துகிறது. இறந்தவர் போனால் அவருடைய வாக்கை எடுத்து விடுவது, வெளியூருக்கு போனால் அவருடைய வாக்கை எடுத்து விடுவது, புதிதாக வாக்காளரை சேர்ப்பது, இதை வாக்காளரை கணக்கெடுப்பதற்காக இப்ப சார் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து இன்னைக்கு மத்திய அரசு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஆனால் அதற்கும் இன்னைக்கு எதிர்ப்பு, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க, இது நடத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய தொகுதியில 9,000 ஓட்டு அதிகமாக இருக்கிறது. எல்லா திமுக அமைச்சர்கள் தொகுதியிலே இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை 10,000 15,000 போலி வாக்காளர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதற்காக தான் சொல்கிறேன், இந்த ஆட்சி தொடரக்கூடாது. சாருன்னு சொன்னாலே போறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை ராத்திரி கூட்டிட்டு போய் அந்த பெண்ணிடம் பேசி, எல்லாமே பெண்கள் அதிகமா இருக்காங்க, நம்ம சொல்ல முடியல. அந்த பெண்ணிடம் அதுக்கப்புறம் போனை கொடுத்து இன்னொரு சார் லைன்ல இருக்காரு, இந்த சார்கிட்ட கொஞ்சம் பேசுறீங்களான்னு கேட்டேன்னா அந்த பெண் பதறி போய் அது போய் வெளியே வந்து பேட்டி கொடுத்து பார்த்தா திமுக அமைச்சர் கூட பெரிய நண்பரா இருக்கார் அவர். அப்ப யாருக்காண்டி போன் பண்ணியிருப்பார்? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. இப்ப இந்த ஆட்சி தேவையா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்க கூடாது, அப்படி ஜெயித்தால் திமுகவினர் நான் அனைவரையும் பதவி பறித்து விடுவேன் சொல்லியிருக்கார். எவ்வளவோ வேலைகளுக்கு 234 தொகுதி இருக்கு. ஆனா அவருடைய கண் மட்டும் திருநெல்வேலி தொகுதியிலே மட்டுமே இருக்கிறது. ஆனால் திருநெல்வேலி தொகுதி மட்டுமல்ல, 234 தொகுதியிலும் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்பதுதான் இன்றைக்கு மக்கள் எடுத்திருக்கிற தீர்மானம். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஆட்சிக்கு முடிவு வெகு விரைவில் வந்திருக்கிறது. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒருபோதும் நீங்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக ஆக்குவதற்கு இந்த மக்கள் தயாராக இல்லை என்பதை நிரூபிக்கின்ற கூட்டம் தான் இன்றைக்கு மேட்டூரிலே கூடியிருக்கிற கூட்டம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.